Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய வேத தியானத்திற்கு என்று நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். வாசிக்க கேட்போம்.
உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது.
ஆமென். பவுலடிகளார் இந்த வசனத்திலே ஆவிக்குரிய விருத்த சேதனத்தை பற்றி பேசியிருக்கின்றார். விருத்த சேதனம் என்றால் என்ன? விருத்த சேதனம் என்பது தேவையற்றவைகளும் தீங்கு விளைவிக்கக்கூடியவைகளையும் அகற்றுதல் தான். ஆவிக்குரிய விருத்த சேதனம் ஒரு மனுஷனையோ ஒரு மனுஷியையோ தேவ மனுஷனாகவோ தேவ மனுஷியாகவோ அடையாளப்படுத்துகிறது. ஆவிக்குரிய விருத்த சேதனத்திலே மூன்று நிலைகள் உண்டு. முதலாவது உதடுகளில் விருத்த சேதனம். வாசிக்க கேட்போம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன், பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் என்றான்.
ஆமென். தேவையற்ற நம்முடைய ஆத்மாவுக்கு தீங்கு விளைவிக்கிற சொற்கள், வார்த்தைகள் நம்முடைய உதடுகளிலே காணப்படாமல் இருப்பதுதான், நம் உதடுகளிலிருந்து வெளிப்படாமல் இருப்பதுதான் உதடுகளில் விருத்த சேதனமாகும். வாசிக்க கேட்போம். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்கள்.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார்.
நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இந்த பயத்தோடும் இந்த உணர்வோடும் நாம் எச்சரிக்கையோடு பேசுவோம் என்று சொன்னால் நம்முடைய உதடுகள் விருத்த சேதனம் உள்ள உதடுகள். இரண்டாவதாக செவிகளில் விருத்த சேதனம். வாசிக்க கேட்போம். எரேமியா ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அவர்கள் கேட்கும்படி நான் யாரோடே பேசி எச்சரிப்பேன்? அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது, அவர்கள் கேட்க மாட்டார்கள். கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையா இருக்கிறது, அதன் மேல் அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
தேவையற்ற வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் இருப்பதும் நல்ல வார்த்தைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதும் தான் செவிகளில் விருத்த சேதனம்.
வாசிக்க கேட்போம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள்.
ஆமென். அந்நிய உபதேசங்களுக்கு செவி கொடாமல் இருப்பதும் செவிகளில் விருத்த சேதனம். மேலும் வாசிக்க கேட்போம். லூக்கா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள்.
நாம் எதை எப்படி கேட்க வேண்டும் என்கிறதான கவனம், இதுதான் செவிகளில் விருத்த சேதனம். மூன்றாவதாக இருதயத்தில் விருத்த சேதனம். வாசிக்க கேட்போம். எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
எகிப்தையும் யூதாவையும் ஏதோமையும் அம்மோன் புத்திரரையும் மோவாபையும் கடைசி எல்லைகளிலுள்ள வனாந்தர குடிகளான யாவரையும் தண்டிப்பேன். புறஜாதியார் அனைவரும் விருத்த சேதனம் இல்லாதவர்கள். ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரும் இருதயத்திலே விருத்த சேதனம் இல்லாதவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் மாம்சத்திலே விருத்த சேதனம் பெற்றவர்கள். புறஜாதியார் மாம்சத்திலே விருத்த சேதனம் இல்லாதவர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலராகிய என் ஜனங்கள் இருதயத்திலே விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள். ஆமென். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசுமா. ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்துக்குள்ள என்ன இருக்குதோ அதுதான் வாய் பேசும். வாசிக்க கேட்போம். மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்கள் வரை.
மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார்.
ஆமென். இந்த பதிமூணு காரியங்களும் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை தீட்டுப்படுத்துமா. இப்படி தீட்டுப்படுத்தப்பட்ட இருதயம் விருத்த சேதனம் இல்லாத இருதயம். நீதிமொழிகள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
ஆமென். காக்கப்படுகிற இருதயம், கர்த்தருடைய வசனத்தினாலே காத்து கொள்ளப்படுகிற இருதயம் தான் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட இருதயமாயிருக்கிறது. நீங்கள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களா? உங்களையே நீங்கள் ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.